அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையில ஒரு கார்ட்டூன் என்னுடைய கண்ணில் பட்டது. அந்த பார்த்த உடனே உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு எண்ணம். மரியாதைக்குரிய அண்ணன் கார்ட்டூனிஸ்ட் பாலா அவர்கள் போட்டது என்ன அப்படின்னா, பாருங்க, ஈவேரா அவர்கள் ஏதோ ஒரு பாறை மேலே ஏறி நின்றுக்கிற மாதிரி ஏதோ ஒரு திட்டு மேலே ஏறி நின்றுட்டு இருக்கிறாருங்க. சிலைலாம் இல்லை, ஆக்டிவா தான் இருக்காப்புல. அப்ப அண்ணன் Seeman அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு நீளமான ஒரு வேல், அந்த வேல்ல வந்து தமிழ் அப்படின்னு போட்டிருக்குது. அதை வந்து தலைகீழா திருப்பி பிடிச்சி அந்த மேடையோட சேர்ந்து குத்தி அப்படியே நம்பி தள்ளுறாருங்க. அது தள்ளும் போது ஈவேரா அவர்கள் பதறிக்கிட்டே அப்படியே அந்த மேடையோட சாயறாரு. திராவிடம் அப்படிங்கிறது தான் அந்த மேடையோட பேரு. பின்னாடி இருந்துக்கிட்டு ஒரு 4-5 பேர் அதை வந்து அப்படியே முட்டு கொடுத்து தாங்கி பிடிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. யார் யாருன்னு பார்ப்போம். முதல்ல இருக்கக்கூடியது யாரு? ஐயா ஸ்டாலின் தானே அது. அவருக்கு எதுக்குங்க தலையை அப்படி வரைஞ்சி வச்சுக்கிறாரு ஹேர் ஸ்டைலு? ஏங்க அவர் ஸ்பைக்கெல்லாம் கிடையாதுங்க, என்ன மாதிரி கிராப் வெட்டியிருப்பாரு அவரு. சரி, அது இருக்கட்டும். பக்கத்துல எங்க தோழர் Thirumavalavan அவர்கள், அவரது நல்லா இருக்குது, மீசை கூட நல்லா தான் இருக்குது. பின்னாடி இந்த குருநாதர், பக்கத்துல யார் அது? பட்டாப்பட்டி டவுசரு, அட மானமிக ஆசிரியர் வீரமணி. பின்னாடி பிங்க் கலர் சட்டை மஞ்சள் கலர் டவுசர் போட்டுக்கிட்டு அது யாருன்னு தெரியல, அது ஏதோ ஒரு பெருச்சாலி அப்படின்னு சொல்லி ஒரு 4-5 பெருச்சாலிகளை வரைஞ்சி வச்சிருக்காரு. இதுல ஒரு 3 கேரக்டர் தெரியுது பின்னாடி, 1 2 3. அந்த 3ல யாரு Subavee, யார் திருமுருகன் காந்தி அப்படின்னு தெரியல. அது வந்து நான் அவர்கிட்ட கேட்டு வேணா உங்களுக்கு அடுத்த வீடியோல சொல்றேன். இப்படியாக ஒரு கார்ட்டூனை போட்டிருக்காரு. பாவம் நம்முடைய திராவிட தோழர்கள் ஏற்கனவே தலையில பணியார மாதிரி வீங்கி இருந்துச்சு, நான் சொல்ற மாதிரி அடிக்கடி சொல்லுவேன் அந்த உதாரணத்தை. அதை மீண்டும் ஒரு தடவை அமுக்கி பார்த்திருக்கிறார் அண்ணன் கார்ட்டூனிஸ்ட் பாலா அவர்கள். இந்த சூழலில் நேற்றைய தினம் அண்ணன் Seeman அவர்களுடைய பிரஸ் மீட் நடக்குது. எலெக்ஷன் முடிவுகள்லாம் வந்ததுக்கு அப்புறம் வர முதல் பிரஸ் மீட் அது. அதுல வழக்கம் போல ஈவேரா தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய கம்பேர் பண்ணி இந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அவர் தெளிவா சொல்லிடுறாருங்க, பாருங்க, எங்க தலைவர் என்னைக்குமே ஈவேராவெல்லாம் கொண்டாடினது கிடையாது. அவரெல்லாம் வந்து சுபாஷ் சந்திர போஸை கொண்டாடி இருக்காரு, எம்ஜிஆரை கொண்டாடி இருக்காரு, ஆனா இந்த ஈவேராவெல்லாம் கொண்டாடினது கிடையாது அப்படின்றத சொல்றாரு. நீங்க பார்த்திருப்பீங்க. அதை தொடர்ந்து கேள்விகள் கேட்கும்போது இந்த உலகமே ஆதரிச்சாலும் நான் எதிர்ப்பேன் போதுமா அப்படின்னு சொல்றாரு. இந்த உடல் அந்த தலையோடு இணைய போகிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஐடியா Sun news குணசேகரனுக்கு வருது. இதை பார்த்த உடனே உடனே அவர் ஒரு நியூஸ் எடுத்து போட ஆரம்பிக்கிறாரு. பிரபாகரன் அவர்களே சொன்னாலும் நான் ஈவேராவை ஏற்க மாட்டேன், ஏன்னா உலகமேன்னு சொன்னார்ல, அந்த உலகத்துக்குள்ளதானே தலைவரும் இருக்காரு அப்படின்ட்டு அவங்களா எடுத்துக்கிட்டு இப்படி ஒரு செய்தியை அவங்க போட்டிருக்கிறாங்க. அதை பார்த்த உடனே சில பேர் வந்து ஒரு சஜஷன் கொடுத்துருக்காங்க குணசேகரன் அவர்களுக்கு. நல்ல சஜஷன் தான் அது, வந்து சன் குரூப் கூட இதை கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது இப்ப Sun news அப்படின்னு சொல்லி ஒரு சேனல் நடத்திட்டு இருக்கிறீங்க இல்லையா, அந்த சேனலுக்கு வந்து குணசேகரன் அவர்களை வந்து தலைமை பொறுப்புல போட்டு நீங்க ரன் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஆனா பாருங்க, உங்களுக்கு இதை விட பெஸ்டா ஒரு ஆப்ஷன் தரோம், Seeman நியூஸ்ன்னு சொல்லி ஒரு செய்தி ஆரம்பிங்க. பாருங்க, லோகோ கூட நம்ம ஆளுங்களே ரெடி பண்ணிட்டாங்க. அப்படி ஒரு செய்தி ஆரம்பிச்சு இந்த சேனலுக்கு 24 ஹவர்ஸ் Seeman அவர்களை பத்தியே செய்தி போட்டுட்டு இருக்கணும். அந்த மாதிரி பிளானிங்ல ஆரம்பிச்சு அதுக்கு குணசேகரன் அவர்களை போட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும், ஒர்க் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை சன் டிவி நிர்வாகம் வந்து இந்த கருத்தை கவனத்தில் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இப்படியாக இருக்கக்கூடிய சூழல்ல தலைவர் பிரபாகரன் அவர்களே சொன்னாலும் ஈவேராவை ஏற்க மாட்டேன்னு ஒருவேளை அண்ணன் Seeman அவர்கள் சொல்லியிருந்தாலும் அதுல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா என்னுடைய கருத்தும் அதுதான். யார் சொன்னாலும் நான் ஏற்க மாட்டேன். தலைவர் பிரபாகரன் மட்டும் இல்ல, அண்ணன் சீமானா அவர்களே சொன்னா கூட, அண்ணா இல்லைண்ணா இந்த ஒரு விஷயத்துல வந்து முரண்பாடு இருக்குதுன்னா நாங்க ஏற்க முடியாதுண்ணா அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். அதனால வந்து அண்ணன் சீமான் அவர்கள் ஒருவேளை அப்படி சொல்லியிருந்தாலும் அதுல எந்த தவறும் இல்லை என்பதே என்னுடைய கருத்து. நிறைய தமிழ் தேசியவாதிகளுடைய கருத்தும் அதுதான். அதே மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் அதுல போயிட்டே இருக்கும்போது ஒரு அவசரப்பட்டு ஒரு வார்த்தையை விட்டாருங்க, அப்படி சொல்லியிருக்க கூடாது, இதனால ஒரு பெரிய பாதிப்பு வந்துருச்சுன்னா இப்படி என்ன இருந்தாலும் இப்படி கடுமையா சொல்லலாமா, அது ஒரு மாதிரி பாலிசா சொல்லியிருக்கலாம் இல்ல அப்படின்லாம் நிறைய பேர் என்கிட்ட கூட சொன்னாங்க. என்னப்பா சொன்னாரு அப்படின்னா, இல்ல ஈவேரா தான் வேணும் அப்படிங்கிறவங்க தாராளமா நீங்க வந்து கட்சியை விட்டு போறதா இருந்தா போயிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு.
பெரியாருங்கிறது எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு தேவையில்லை, எனக்கு தேவையில்லை. என்னைய பின்பற்ற என் பிள்ளைகள் பெரியார் வேணும்னா வெளியேறி போயிட்டு இருக்கலாம்.
இதனால நிறைய பேர் போயிட்டாங்கன்னா என்னப்பா பண்றது அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. நமக்கு நம்முடைய பதில் இந்த மாதிரி கேட்கக்கூடியவங்களுக்கு என்ன அப்படின்னா, ஒரே ஒருத்தர் கூட போக மாட்டாங்க. உண்மையாதாங்க, ஒரே ஒருத்தர் கூட போக மாட்டாங்க. வேணா பலாயிரம் பேர் வருவாங்க. என்னப்பா சொல்ற, என்ன சொல்ற அப்படிங்கிறீங்களா? ஆமாங்க, உண்மையிலேயே அண்ணன் சீமான் அவர்கள் ஒருவேளை இப்படி எடுத்துக்கலாம், ஆப்போசிட்டா எடுத்துக்கோங்க. எனக்கு தந்தை பெரியார் வேணே வேணும், கண்டிப்பா எனக்கு வேணும், நான் வந்து வருஷம் வருஷம் கூட்டம் நடத்துவேன், பாராட்டி புகழ்ந்து பேசுவேன், நினைவேந்தல் போட்டு கொண்டாடுவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து இதை சொல்லிட்டு எனக்கு ஈவேரா கண்டிப்பா வேணும், இஷ்டம் இருந்தா இருங்க இல்லைன்னா போங்கன்னு சொன்னாருன்னா வேணா நிறைய பேர் வந்து ஒதுங்கி நிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இன்க்ளூடிங் மீ. நானே கூட ஒதுங்கி நின்றுவேன், அதை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி. ஆனா இப்படி சொன்னாருன்னா ஒருத்தர் கூட போக மாட்டாங்க, நிறைய பேர் வரதா செய்வாங்க. இல்லையே, இப்ப கூட சமீபத்துல 2-3 பேர் விலகும் போது இது ஒரு காரணமா சொல்லிட்டு விலகுனாங்களே அப்படின்ற மாதிரி கூட சில பேர் கேட்கலாம். அதுக்கு பின்னாடி ஒரு சூட்சமா இருக்குது. அவங்க ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே விலகலான்னு ஒரு பிளான் போட்டு வச்சிருந்திருப்பாங்க, வச்சிட்டு இருந்தாங்க. அதனால வந்து சரி போலாம் போலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது சரியான காரணங்கள் ஒன்றும் பிடிபடல. சில தனிப்பட்ட காரணங்களா இருக்கும், அல்லது ஏதோ ஒரு காரணம், மூத்தவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம என்னைக்குமே விமர்சனம் பண்றதில்லைன்னு வைங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அப்படியே பரிதாபமா ஈவேரா அப்படியே குறுக்க வந்திருப்பாரு அந்த நேரத்துல. அடாடா இது நல்ல வாய்ப்பா இருக்குதே அப்படின்னு சொல்லி அந்த கேஸை ஈவேரா தலையில எழுதிட்டாங்க. அது தந்தை பெரியார பேசுனது எங்களுக்கு ரொம்ப மனசு வருத்தமா இருக்குது, அதனால நாங்க விலகிறோம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. மற்றபடி ஈவேரா அவர்கள் மேல இருக்கிற பற்றுல தான் விலகினாங்கன்னு சொல்லி யாரும் தப்பா நினைச்சிடாதீங்க. அவங்க கூட தனியா உட்காந்து பேசினாலும் அவங்க ஈவேராவை கழுவி கழுவி தான் ஊத்துவாங்க. ஏதோ போறதுக்கு ஒரு காரணம் கிடைக்கல, பட்டுன்னு இவர் தான் கண்ணில் பட்டாரு சொல்லிட்டு போனாங்க தம்பி அப்படின்ற மாதிரி அவங்களே கூட சொல்லிடுவாங்க. அதுதான் ஈவேரா அவர்களுடைய பகுமானம். அதனால நல்லா புரிஞ்சுக்கணும். இப்படி அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னதுனால எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, நல்லதுதான். ஏங்க அவ்வளோலாம் இல்லைங்க. அண்ணன் airportmoorthy சொன்னார்ல ஒரு பேட்டியில, நம்ம பேட்டியில தான், ஏங்க நான் போய் ஒரு வாரம் அங்கேயே ஈரோட்லயே இருந்தேங்க, அந்த அட்ரஸ்ல அப்படி ஒரு ஆளே இல்லைங்க அப்படின்னாரு பாருங்க. அதுதான் உண்மை. அண்ணன் சீமான் மட்டும் இல்ல, நாளைக்கே ஐயா ஸ்டாலின் கூட அப்படி சொன்னாருன்னு வச்சுக்கோங்க. ஒருவேளை ஏங்க ஈவேரா வேணுன்றவங்க நீங்க வெளியே போய்க்கங்க, ஈவேரா எனக்கு வேணாம், திமுக இருக்கணும்னு நினைக்கிறவங்க ஈவேரா வேணாங்க அப்படின்னு சொன்னார்னா வேணாம் அப்படின்னு சொல்லி உடன்பிறப்புகளே வந்து திமுக தான் இருப்பாங்க. ஈவேராக்காகலாம் யாரும் போக மாட்டாங்க. இப்ப இந்த பேச்சு பேசிட்டு இருக்கிறாரு தோழர் Thirumavalavan அவர்கள். ஒருவேளை அவரே நாளைக்கு எனக்கு ஈவேரா வேணாப்பா, எனக்கு ஈவேரா தான் வேணுன்றவங்க நீங்க வெளியே போய்க்கங்கப்பா அப்படின்னு சொன்னா ஒரு சிறுத்தை கூட அந்த நகராது. ஆனா அது கிடக்குது, நாம ஒன்னா இருப்போன்னே அப்படின்னு சொல்லி அவங்க ஜாலியா இருப்பாங்க. அதனால வந்து ஈவேரா அவர்களுக்குன்ட்டு சொல்லி ஒண்ணும் கிடையாது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 144 ஓட்டு தோழர் திருமுருகன் காந்தி வாங்கினதும் ஒரு 129 ஓட்டு தமிழா தமிழா பாண்டியன் வாங்கின இந்த ரெண்டு ஓட்டையும் ஒன்னா கூட்டினீங்கன்னா ஒரு நம்பர் வரும். அதுல இருந்து ஒரு 20 கழிச்சிங்கன்னா அதுதான் ஈவேரா அவர்களுடைய ஓட்டு, ஈவேரா அவர்களுடைய ஆதரவாளர்கள். அதனால அதை புரிஞ்சுக்க. அடுத்ததாக ஒரு கண்களை குளமாக்கும் பதிவு, அதை நான் பார்த்தேன், அதை பத்தி நம்ம பேசுவோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அறிவிப்பு. இந்த பிஸ்மி புழு சட்டை மாறன் அப்படின்னு சொல்லி ரெண்டு கேரக்டருங்க சமீப காலமாக நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் Seeman அவர்களையும் எல்லை மீறி விமர்சிச்சுக்கிட்டு 24 மணி நேரம் அதே பொழப்பா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நீங்க பார்த்துருப்பீங்க. அதுலயும் புழு சட்டை மாறன்லாம் வந்து காலையிலேயே தூங்கி எந்திரிச்ச உடனே அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு கண்ணை கசக்கிக்கிட்டு கடகடன்னு ஒரு பதிவு போட்டு உட்காந்துட வேண்டியது. திருப்பி அப்படியே என்ன யோசனை பண்ணுவாப்புல தெரியல, திருப்பி இன்னொரு பதிவு போட வேண்டியது. இதே முழு நேர வேலையா பண்ணிட்டு இருக்கிறாப்புல. பிஸ்மி அவர்கள் பேட்டி கொடுக்குறேன் அப்படின்ற பேர்ல போய் உட்காந்துக்கிட்டு இத்தனைக்கும் பாத்தீங்கன்னா அவர் ஒரு சேனல் ஆரம்பிச்சார் வலைபேச்சு வாய்ஸ்னு. அதுக்கு புதுசா சேனல் ஆரம்பிச்ச புதுசுல அண்ணன் Seeman அவர்கள் தான் போய் பேட்டிலாம் கொடுத்துட்டு இருந்தாரு. யார் கேட்டாலும் கொடுப்பாரு, புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க நல்லா வராங்க அப்படின்னும் போது வாய்ப்பெல்லாம் கொடுப்பாரு. அதுக்கப்புறம் என்ன கோபமா போட்டு விமர்சிக்க ஆரம்பிச்சிருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மாறி மாறி ஸ்டாண்ட் எடுப்பாங்க. இப்ப சமீபத்துல அண்ணன் Seeman அவர்களை பற்றி பேசும்போது இந்த பிஸ்மி இந்த புதிய தலைமுறையில வந்து பீப் போட்டு ஒளிபரப்புனாங்கல்ல, அதாவது தேசிய தலைவருடைய அண்ணன் மகன் அவரை பத்தி கேட்க மனோகரன் அவரை பத்தி வந்து கேள்வி கேட்கும்போது அவர் ஏதோ கெட்ட வார்த்தையில சொல்லிட்டு போயிட்டாரு, தே மகன் சொல்லிட்டு போயிட்டாருன்னு சொல்லி பீப் போட்டு ஒரு குரூப் ஒளிபரப்பிட்டு இருந்துச்சு. உண்மையில் சொன்னதுன்னா அவர் தான் பிக்காளி பையன் சொல்லிட்டு போனதுதான். இது ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சுட்டு இந்த பிஸ்மி உட்காந்துக்கிட்டு அவருடைய மகனை எவ்வளவு ஆபாசமாக Seeman பேசிவிட்டார். அவருடைய கருத்து யாரு, முக்தார்கிட்ட போய் பேட்டி கொடுத்த அந்த ஆளுடைய அந்த கருத்து இருக்குது இல்ல, அது பிரபாகரன் அவர்களுடைய கருத்துக்கு சமம். அடே அப்பா, அந்த நபரை அண்ணன் சீமானை வந்து என்ன இப்படி சொல்லிட்டாரு, டேஷ்ன்னு சொல்லிட்டாரு, அதனால Seeman மாதிரி ஒரு இழிபிறவியை நான் பார்த்ததில்லை அப்படிங்கிற மாதிரியான கருத்தை வந்து பிஸ்மி சொல்லியிருந்தாரு. இது எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு ஒரு பஞ்சாயத்து இன்னைக்கு நம்ம சேனல்ல வெளிவரும், இன்று மாலை வெளிவரும். அதனால நீங்க அதை பார்க்க வேண்டும் என்று அறிவித்துக் கொண்டு அந்த கண்களை கடலாக்கிய பதிவுக்குள்ள நம்ம போயிடலாம். தோழர் திருமுருகன் காந்திங்க, ஏங்க ஒரு 144 ஓட்டு எடுத்தது ஒரு குத்தமா? நீங்க ஏன் 144 ஓட்டு தான் அவனுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்து அவர் கிண்டல் பண்றீங்க? 144 ஓட்டு வந்துச்சா தோழர் அப்படின்னு சொல்லி அவரை என்கரேஜ் பண்ணணும்ல. என்னைக்குமே வந்து உற்சாகப்படுத்துற மாதிரி பாசிட்டிவா பேசி பழகினீங்க தானே அவங்களுக்கு அந்த தன்னம்பிக்கை அப்படிங்கிறது வரும். பாருங்க, ஒரு புண்பட்டு ஒரு பெரிய எஸ்ஏ எழுதியிருக்காரு. இதெல்லாம் ஒழுங்கா பள்ளிக்கூடத்துல படிக்கும்போது எழுதியிருந்தாருன்னா அட்லீஸ்ட் ஒரு 7.5 மார்க் போட்டிருப்பாங்க. ஆனா உட்காந்துட்டு ட்விட்டர்ல எழுதிட்டு இருக்கிறாரு நீளமா. புளுட்டிக்கு வாங்கிட்டா இந்த ஒரு வேலையை கத்து வச்சுக்கிறீங்க, 4 வரியில் நறுக்குன்னு எழுதி பழகிறது கிடையாது. எல்லாரும் 140 ஓட்டு 140 ஓட்டுன்னு சொல்லி கேவலப்படுத்துறாங்க அப்படின்னு ஒண்ணு திடுக்குன்னு ஒரு ட்விஸ்ட் கொடுத்தாரு பாருங்க. ஏங்க நான் போட்ட வேட்பாளரே டம்மி வேட்பாளர் தான், அது ஒரிஜினலா நான் போடல, ஜெயிக்கணுன்ற எய்ம்ல நான் போடல.
ஒரு டம்மி வேட்பாளரை போட்டு சீமான திட்டுறதுக்காக நான் அதை பயன்படுத்திக்கிட்டேன், அவ்வளவுதான். மற்றபடி அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நாங்க வந்து எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்லாம் வந்து நாங்கள் வந்து வெற்றி பெறுவதற்காக ஒன்றும் வேட்பாளர்களை நிறுத்தவில்லை. ஒரு 1000 ஓட்டு எதிர்பார்த்திருப்பாங்க. இவங்க சைக்காலஜி என்னன்னு எனக்கு தெரியும். ஏற்கனவே வீடு முற்றுகையிடுறதுக்கு வந்தாங்கல்ல, அங்க வந்தது ஒரு 250-300 பேர் அந்த மாதிரி வந்திருந்தாங்க. அப்ப இவங்க வாட்ஸ்அப் குரூப்புகளுக்குள்ள பாத்தீங்கன்னா செய்தி சேனல்களுக்கு ரிப்போர்ட் அனுப்புறதுக்கு இல்ல வெளியே சமூக ஊடகங்கள்ல பரப்புறதுக்கு இவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. 800 தோழர்கள் முற்றுகை அப்படின்னு சொல்லி ஒரு இது கரெக்டா இருக்கா அப்படின்னு சொல்லி ஒருத்தன் பதிவு போடுறான். இவங்க வாட்ஸ்அப் குரூப், இன்னும் நிறைய அமைப்புகள் வந்துச்சுல, அதுல ஏதோ ஒரு அமைப்புடைய வாட்ஸ்அப் குரூப், அதுக்கு கீழே ஒருத்தன் இன்னும் ஒரு 500 பேர் கூடுதலாக எழுதி கொள்ளுங்கள். அதாவது வெளியே மீடியால காட்டும் போது 1500 பேர் வந்தாங்க எங்க அமைப்பு சார்பில்னு சொல்லி ஆளாளுக்கு ஒரு ஒரு நம்பர் போட்டுக்கோங்க, அப்போ வந்து நம்ம மீடியால பெருசா காட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அதுல போய் விரல விட்டு யாரும் எண்ணிட்டு இருக்க போறதுல குத்து மதிப்பா அப்படி பார்த்துட்டு ஏதோ ஒரு நம்பரை போட்டுருவாங்கன்னு வச்சுக்கோங்க. இவங்க கேட்டாங்கன்னா அந்த நம்பரை கூட மீடியாக்கள் போட்டுருன்னு வச்சுக்கோங்க. ஆனா ஓட்டு அப்படி இல்லையே, எண்ணிடுவாங்களே, எண்ணி கரெக்டா இவ்வளவு தாங்க வந்திருக்குது அப்படின்னு சொல்லிடுவாங்களே. அதனால வந்து அந்த டெக்னாலஜி இங்க பயன்படுத்த முடியல. 144 ஓட்டு தான் வந்திருக்குது அப்படின்னு ஒண்ணு எல்லாரும் கேலி கிண்டல் பண்றாங்க அப்படின்னு ஒண்ணு மன உளைச்சல் ஏற்பட்டு அந்த எஸ்ஏவை எழுதி, நான் போட்டதே டம்மி வேட்பாளர், நான் ஒன்றும் ஜெயிக்கிறதுக்காகலாம் வந்து வேட்பாளர் போட கிடையாது. அப்ப அந்த அம்மாவை போய் கூப்பிட்டு நிக்க வச்சுக்கிட்டு கால்குலேட்டர் சின்னத்துல யாரும் ஓட்டு போட்டாதீங்க, நான் Seeman அவர்களை திட்டுறதுக்காக வந்திருக்கிறேன், அதாவது நான் நிறுத்தி இருக்கிறேன்ல இந்த வேட்பாளர், இவங்க ஒரு டம்மி வேட்பாளர், அதனால இவங்களுக்கெல்லாம் யாரும் ஓட்டு போட்டுறாதீங்க அப்படின்னா போய் பரப்புரை பண்ணீங்க. அப்படிலாம் இல்ல இல்ல ஓட்டு போடுங்கன்னு தானே பரப்புரை பண்ணியிருப்பீங்க. ஓட்டு சொல்லியும் யாரும் போடல, 144 ஓட்டு வந்திருக்குது. அதை வந்து அந்த 144 பேருக்கு நன்றின்னு சொல்றது தானே அந்த வாக்காளர்களுக்கு கொடுக்குற மரியாதை. அப்பத்தானே அடுத்த தடவை ஒரு 4 பேர் சேர்ந்து ஒரு 148 அல்லது ரவுண்டா ஒரு 150 வரும். திருமுருகன் காந்தி பெரிய ஆளுமையாச்சே வந்து ஓட்டெல்லாம் கேட்கறாரே மனுஷன், நாமளும் போடுவோம்னு சொல்லி போட்ட அந்த 144 பேரையும் கேவலப்படுத்துறீங்கல்ல. வாங்க அடுத்த தடவை போய் கேட்டு பாருங்க, வேட்பாளரா நிக்கிறீங்களாம்மா டம்மி தான் அப்படின்ற மாதிரி கேட்டு பாருங்க, எது பறந்து வரும் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியாது. அதனால நான் வந்து சீமான திட்டுறதுக்காக தனியா ஒரு வேட்பாளரை போட்டு நான் பாட்டுக்கு திட்டிக்கிட்டு இருந்தேன், அதுல எனக்கு திருப்தி, அதுல வெற்றி அடைஞ்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி திருமுருகன் காந்தி பேசுகிறாரு. இதுதான் வந்து மே 17 இயக்கம் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 16 வருஷத்துல திருமுருகன் காந்தி சாதிச்சது. கிட்டத்தட்ட அவருடைய சமகாலத்துல வந்து அரசியலுக்குள்ள ரொம்ப தீவிரமாக வந்தவர் தான் அண்ணன் Seeman அவர்கள். எனக்கு நல்லா தெரியும். நான் படிச்சுட்டு இருந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரையும் ஒரே மாதிரி தான் சொல்லிட்டு போவாங்க, Seeman அவர்கள் திருமுருகன் காந்தி அவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரே இதுல ஒரே சமத்தட்டுல தான் வச்சு எல்லாரும் பேசிட்டு போவாங்க. அப்படி இருந்தது வந்து இன்னைக்கு அவர் எங்க போய் நிக்கிறார் அண்ணன் Seeman அவர்கள். திருமுருகன் காந்தி வந்து அங்க ஆரம்பிச்சது இன்னும் அங்கேயே உட்காந்துட்டு இருக்கிறாப்புல. இதுல பகுமானம் வேற, நான் போட்டது டம்மி வேட்பாளர் தான், சரி பயங்கரமான வேட்பாளர் போட்டு அப்ப வந்து தோழர் திருமுருகன் காந்தி சொல்றேன் ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி தான் எத்தனை பேர் போட்டிருப்பாங்க. சரிங்க பயங்கரமான வேட்பாளர் கூட கொடுங்க, அந்த பயங்கரமான வேட்பாளரே நீங்க தான் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. நான் திருமுருகன் காந்தி வந்திருக்கேன், நான் தான் நிக்கிறேன், எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு எத்தனை பேர் போட்டிருப்பாங்க? இன்னொரு 100 பேர் சேர்த்து போட்டிருப்பாங்களா? நம்ம மொகரக்கட்டைக்கெல்லாம் அவ்வளவுதான் வரும் அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணிக்கிறது இவங்களுக்கெல்லாம் எவ்வளவு வலிக்குது பாருங்க. அங்க சுத்தி இங்க சுத்தி 1008 காரணம் சொல்லிக்கிட்டு, தோழர் நீங்க போட்ட வேட்பாளர் மட்டும் இல்ல, நீங்களே ஒரு டம்மி தான்.
நிஜமா தோழர், நான் சொன்னா நீங்க நம்பலாம், நான் பொய் சொல்லலாம் மாட்டேன், சீரியஸா சொல்றேன், நீங்க டம்மி தான். உங்களுக்கு சந்தேகம் வந்து அவங்களுடைய சக தோழர்கள்கிட்ட கூட கேட்டு பாருங்க, அவங்களும் சொல்லுவாங்க நீங்க டம்மி தான் அப்படின்ட்டு. அதனால நான் வேட்பாளர் போட்டா அவங்க டம்மி அப்படின்ற மாதிரிலாம் சொல்லாதீங்க, நாங்க எல்லாருமே டம்மி அப்படி சொல்லி பழகுங்க. பிரிச்சு பிரிச்சு பேசாதீங்க உள்ளுக்குள்ளே இருந்துகிட்டே. அது ஒரு விஷயம். ஆனா இவங்க ஏன் தனியா வேட்பாளர் போட்டு நின்னாங்க, ஏன் திமுகவுக்கு போய் ஓட்டு கேட்கல அப்படிங்கிறதுல ஒரு சூட்சமும் இருக்குது. என்ன அப்படின்னா, அண்ணன் Seeman அவர்கள் இந்த பக்கம் மேடை போட்டு ஈவேரா அவர்களை வச்சு செஞ்சிட்டு இருக்கிறாரு. ஈவேரா அவருடைய கொள்கைகளை திராவிடத்தை போட்டு பொழந்துட்டு இருக்கிறாரு. இப்ப திமுக வந்து உண்மையில் என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா, ஈவேரா அவர்களுக்கான தேர்தல், அது வந்து அவருடைய கௌரவமா இல்லையா அப்படிங்கிறதை நிரூபிக்கக்கூடிய தேர்தல் அப்படிங்கிற மாதிரி திமுக உண்மையிலே நினைச்சிருந்தா இந்த ஈவேரா இஷ்டங்களெல்லாம் கூப்பிட்டு, ஐயா எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, ஐயா Subavee அவர்கள் மெடிக்கல் லீவ் முடிஞ்சு நல்லாயிட்டாரு, இவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு அவங்கள வச்சாச்சும் திமுக ஓட்டு கேட்க வச்சிருக்கணும். அதை ஏன் பண்ணல? இந்த கேள்வி பாருங்க நம்ம யாருக்குமே வரல. என்கிட்ட நான் ஒருத்தர் பேசிட்டு இருக்கும்போது தான் டக்குன்னு ஆமா இல்லைன்ட்டு எனக்கு புரிய வச்சாரு அவரு. மேட்ரு என்ன அப்படின்னா, இவங்க தான் வேட்புமனு தாக்கல் செய்ய போகும்போதே எலுமிச்சம்பழத்தை கொண்டு போற குரூப்பாச்சே, இவங்க எங்க இருந்து ஈவேரா அவர்களை வச்சு ஓட்டு கேட்க போறாங்க? கரெக்டா பாத்தீங்கன்னா எந்த தேர்தலை வேணா எடுத்துக்கங்களேன், வேட்புமனு தாக்கல் வரைக்கும் ஈவேரா அவர்களை வச்சுக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் சத்தம் போட்டுக்கிட்டு இந்த கருஞ்சட்டை குரூப் சவுண்டு போட்டுட்டு இருக்கோம். தேர்தல் வந்துச்சுன்னா பட்டுன்னு கட் பண்ணிடுவாங்க. அந்த எல்லா பக்கமே வரக்கூடாது நீ அப்படிங்கிற மாதிரி கட் பண்ணி விட்டுருவாங்க. ஏன்னா மக்கள்கிட்ட அதெல்லாம் தூக்கிட்டு போக முடியாது. ஈவேரா அவர்களே மக்கள்கிட்ட தூக்கிட்டு போயிட்டு வந்திருக்காப்புல ஓட்டு போடுங்கன்னு கேட்க முடியாது. கரெக்டா என்ன பண்ணிடுறாங்க, கட் பண்ணிடுறாங்க. இந்த மேஜிக் ஷோ வருது இல்ல, கிரேட் கிரிகாலன் மேஜிக் ஷோ, அதுல வடிவேலு வந்து மேஜிக் பண்ணும்போது அந்த மேடையிலேயே சைட்ல ஒரு பொட்டி வச்சிருப்பாரு. அந்த பொட்டிக்குள்ள அவர் போண்டாமணியை தூக்கி போட்டுருவாரு. அந்த மாதிரி ஈவேரா அவர்களை தூக்கி போட்டுருவாங்க. எலெக்ஷன் ஆரம்பிச்ச உடனே மூடி வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஏதோ பண்ணுவாங்க. அவர் எப்படி மேஜிக் இப்படி பண்ணிட்டு இருக்காரோ அந்த மாதிரி இவங்க வந்து தேர்தல் பண்ணுவாங்க, எலெக்ஷன் பண்ணுவாங்க, அதுக்கு என்ன எல்லா வேலையும் பண்ணுவாங்க. பண்ணி முடிச்ச உடனே ஏதோ ஒன்று பண்ணி ஜெயிச்சிடறாங்க இல்லையா, பல வித்தைகளை கையாண்டு ஜெயிச்சிருவாங்க. கருணாநிதி டெக்னிக் எல்லாம் பயன்படுத்தி ஜெயிச்சுட்டு கடைசியா வெற்றி வந்த உடனே அப்படி குறுக்க வருவாரு, பொட்டிக்குள்ள போனவா இங்க வந்துட்டேன் அப்படின்ட்டு ஈவேரா வருவாரு. இது தந்தை பெரியாருக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லி எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் அந்த கிரெடிட் அவர் கொடுத்துருவாங்க. மறுபடியும் எலெக்ஷன், அடுத்த எலெக்ஷன் வரும்போது இந்த பக்கமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி குரூப்பா அமுச்சு விட்டுருவாங்க. இந்த ரோல் தான் இவங்களுடைய ரோலுங்க. அதனால நான் ஈவேரா அவர்களுக்காக பேச போறேன், Seeman அவர்களை எதிர்த்து அப்படின்னு சொல்லி திமுக காரங்கிட்ட போனா மேட பக்கம் வந்துடாத உன்னைய, அப்படி ஏதாச்சும் நாங்க நிக்கிற சம்பவம், நாங்க கிழக்கால நீங்கன்னா நீ மேற்கால எங்கேயாச்சும் போய் ஓட்டு கேட்டுருன்னு சொல்லி எல்லை பக்கமே விட்டுருக்க மாட்டாங்க. அதனால இவங்க ஒரு வேட்பாளரை போட்டுக்கிட்டு ஏதோ ஒண்ணு உருட்டிக்கிட்டு ஓட்டு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அது ஈவேரா அவர்களுக்காக கேட்ட ஓட்டு தான். அது உளுந்தது 144 ஓட்டு தான். அதுதான் ஈவேரா அவர்களுடைய ஓட்டு. திமுக சேர்த்துக்கல அப்படிங்கிறதுக்கு இப்படி 1008 காரணங்கள் சொல்லி கொண்டு தோழர் திருமுருகன் காந்தி உளறிக் கொண்டிருக்கிறார் என்பது தோழர் திருமுருகன் காந்தி அவர்களுக்கும் தெரியும் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.